வணக்கம் நண்பர்களே, கார்த்திகை மாதம் முழுவதுமே கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கார்த்திகை மாதம் சொன்னாலே தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம் தான். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ரெட்டிப்பு பலன்கிறது இந்த நேரத்துல நம்மால வழிபாடு மூலமாவே நமக்கு நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திக்க முடியும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அதிகாலை நேரத்துல நீராடி வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒவ்வொரு புண்ணிய தலங்களுக்கும் போயிட்டு வந்த ஒரு பலனை ஏற்படுத்தி தரும். புண்ணிய நதிகளில் நீராடின பலனையும் நமக்கு ஏற்படுத்தி தரும். இப்படி ஈடில்லாத பெருமை மிகுந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே கடக ராசி அன்பர்கள் உங்க கஷ்டத்தை எல்லாமே வென்று தொடர்ந்து கடகடன்னு நீங்க ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் உண்மைக்கும் எல்லாமே ஒரு விடுவு காலம் வரப்போகுது. மற்றற்ற மகிழ்ச்சி எல்லாமே நீங்க இந்த காலத்துல அடைய போறீங்க. ஒரு சில விஷயத்த நீங்க இந்த நேரத்துல கடைபிடிச்சிட்டு வந்தாவே போதும். ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க செஞ்சுட்டு வந்தாவே போதும். வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்துல கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலும் கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. 12 ராசிகள்ல இது 2வது சரராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியாகவும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்ல, இது ஒரு பெண் ராசி. நண்டு மாதிரியான அமைப்பு. நண்டு தான் உங்களுடைய சின்னமாவும் அமைஞ்சிருக்கும். நண்டு பார்த்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி அன்பர்கள் எங்க போய் விட்டாலும் சரி நீங்க பிழைச்சிக்கிங்கன்னு சொல்லலாம். மேலானவங்க கிட்ட, பெரியவங்க கிட்ட, சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம எல்லாருக்குமே மரியாதை தரக்கூடிய ஒரு குணம், சகிப்புத்தன்மை, சாந்தம், கடவுள் பக்தின்னு நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களும் நீங்க தான். இந்த குணத்தாலேயே நீங்க எல்லாருமே கவர்ந்துழுத்துடுவீங்க. உங்களுடைய பார்வையுமே அப்படிதான், உங்களுடைய முக வசீகரமும் அப்படிதான். எல்லாரையும் கவர்ந்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். பார்வையை பொறுத்த வரைக்குமே சந்திரன் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால எல்லாரையும் கவர்ந்திருக்கிற மாதிரி தான் அழகான பார்வைக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. நீங்க எந்த துறையில நுழைஞ்சாலும் சரி அங்க உங்க அதிகாரம், ஆளுமை தன்மை நிறைங்க நிலைநிறுத்துவீங்க. அன்பான பேச்சு, நிர்வாக திறமை எல்லாரையுமே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். பெரும்பாலுமே நீங்க பார்க்க கரடு முரடா இருந்தாலுமே உங்களுடைய குணங்கிறது மென்மையான குணமா இருக்கும். பேசுறது கூட நீங்க சாந்தமா பேசக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. இரக்க குணம், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உற்றார் உறவினர், நண்பர், குடும்பம்னு எல்லாருக்காகவுமே தியாகம் செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் தான். தாய் அன்பு, தாய் உள்ளங்கிறது நிறைஞ்சிருக்கும். இதனாலேயே அடிக்கடி ஏமாந்து போவீங்க. கள்ளங்கபடம் இல்லாம வெளிப்படையா பேசக்கூடிய வெகுளித்தனமும் உங்ககிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா, யாராவது உங்ககிட்ட ஒரு கஷ்டம், உங்களை விட்டா வேற வழியே இல்லை, நீங்க தான் உதவி செஞ்சாகும்னு நின்னாலும் சரி, தனக்கே இல்லைனாலும் சரி, மற்றவங்களுக்காக ஓடியாடி உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் உண்மையான விஷயம் என்னன்னா, நீங்க என்னதான் மற்றவங்களுக்காக கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், உடன் பிறந்தவங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர் நீங்க பாடுபட்டாலுமே உங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன் வர மாட்டாங்க. எப்போது உங்களுக்காக ஒரு நிலையான அஸ்திவாரம், சேமிப்பை நீங்க கடைசி வரைக்கும் வச்சிருக்கிறதா உண்மை.
குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் அமையும். பிள்ளைகளும் மேலான பிள்ளைகள், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி தரக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பான அமைன்னு சொல்லலாம். உங்களை விட உங்க வாழ்க்கை துணை கடின உழைப்பாளியாக தான் இருப்பாங்க. பெரும்பாலுமே உங்க குடும்ப வாழ்க்கை ஒரே நிலையில இருக்காது. ஒரு நேரம் நீங்க அன்பா சாதாரண பேசினா இன்னொரு நிலையில கொஞ்சம் கடும் கோபக்காரராக தான் இருப்பீங்க. இதனாலே சில நேரம் மனஸ்தாபம், சண்டை சச்சரவு ஏற்படுத்தா செய்யும். இருந்தாலும் மனமொத்த தம்பதிகளா வாழக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன வயசுல இருந்தே சுயமா வீடு மனை வண்டி வாசல் வாகனத்தோட வாழணுங்கிற ஒரு ஆசை இருக்கிறதால உங்க வாழ்க்கையில நிச்சயம் அது எல்லாமே கிடைக்கும். பெரும்பாலும் நீங்க கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. இது நீங்க கவனத்தில் எடுத்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி நீங்க அம்பாள் வழிபாடை உங்க வாழ்க்கை முழுவதும் செய்யறது நல்லது. லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி நீங்க லலிதாம்பிகை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில மேலான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு அற்புத பலனை ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். கார்த்திகை மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்குறப்ப மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு கண்டக சனி வலுவடைந்திருக்கக்கூடிய நேரம். தொழில் ஸ்தானத்துல குரு வக்கரம் பெறுறாரு. இதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை எதையுமே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் போட்டி அதிகமாக தான் இருக்கும். அதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கிறதால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்துக்காக, குடும்ப தேவைக்காக அதிகமாக நீங்க உழைப்பு கொடுக்கக்கூடிய நேரம், கொஞ்சம் செலவும் இந்த நேரம் ஏற்படலாம். வேலை ரீதியா மாற்றங்கள் இந்த நேரம் உங்களுக்கு உறுதியாக ஏற்படும்னு சொல்லலாம். எதையுமே நினைச்ச மாத்திரத்துல செய்ய முடியலனாலுமே காரியங்கள் உங்களுக்கு கடைசி நேரத்திலாவது கைக்கூடி வரும். மாதம் முழுவதுமே குரு பகவான் மேஷ ராசியில வக்கரம் பெறுகிறார். உங்க ராசிக்கு 6, 9க்கு அதிபதியா குரு அமைஞ்சிருக்கிறார். 6க்கு அதிபதியா வக்கரம் பெறுறது நன்மைதான். நாளுமே பாகிஸ்தான் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு அதிபதியா குரு வரதால அவர் வக்கரம் பெறப்ப பெற்றோர் வழியில ஒரு சின்ன சின்ன பிரச்சனை மீதும் தடை தூக்கலாம். இதை கவனமா இருங்க. வாகனங்கள்ல கொஞ்சம் தொல்லை, பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். வாகனம் வழியில ஒரு விரை செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க இந்த நேரத்துல நீங்க அதை செஞ்சுக்கிறது தான் நல்லது. அயல்நாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் நம்பி செயல்படாதீங்க. மனக்குழப்பம் அதிகமா இருக்கும். பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. சில்லறை கடன்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் அடைக்க போறீங்க. புதிய கடன் பெறக்கூடிய வாய்ப்பை குறைச்சிக்க பாருங்க. பெரிய அளவுல கடன் வாங்குறது வேண்டாம். இந்த நேரங்களை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்கள் குரு பகவானை வழிபாடு செய்யறதும் குரு கவசம் பாடி குரு வழிபாட்டை தொடங்குறதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தாய் வழியில் உறவினர்களால் இந்த நேரம் உங்களுக்கு மனஸ்தாபம், தொல்லை அதிகரிக்கலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. மகிழ்ச்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு குறைவா இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஆரம்பத்துல தடுமாற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. துலாம் சுக்கிரனுக்கு சொந்த வீடா இருக்கிறதால சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை சஞ்சரிக்கிறப்ப எதிர்பார்க்கக்கூடிய காரியம் நீங்க எதிர்பார்க்கிறபடியே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நேரம் வீடு மாற்றம், வாகனம் மாற்றம் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படலாம். வெளிநாடு போயிட்டு தாய்நாடு திரும்ப முடியாம தவிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இப்ப நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்பு வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், உங்களை விட்டு போனவங்க எல்லாமே நீ உங்களை தேடி வர போறாங்க. போட்டியோட மத்தியில தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது.
மாமன் மைத்துனன் வழியில கூட இனி மங்கள நிகழ்ச்சி நடக்கிறதால மனக்கசப்பு மாறப்போகுது. புதிய உறவு மலரக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். மேலுமே நட்சத்திர ரீதியா கடக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதம் உடவங்களுக்கு உங்க சிந்தனை பொறுத்த வரைக்குமே இப்போ ஒரு உறுதியான செயல்பாட்டோட இருக்கிறீங்க. எதையுமே பார்த்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட நீங்க இருக்கிறதால இந்த கார்த்திகை மாதம் நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த காரியமும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். அவர் வழங்கியிருக்கக்கூடிய யோக பலன்ல ஒரு நல்ல மாற்றம் உண்டாகி இருக்குது. அதனால நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நிச்சயம் நடக்கும். சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதால எந்த ஒரு செயலும் நீங்க கவனமா செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன சங்கடம் இல்லாமல் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும் சரியான தூக்கத்தை நீங்க கடைபிடிக்கிறதும் உடல் தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்படை செய்யும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பின்னடைவு எல்லாமே நீங்க போகுது. கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது மட்டும்தான் உங்க கையில இருக்குது. கேது பல நெருக்கடியில இருந்து இனி உங்களை பாதுகாக்க போறாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி ஆகும். ராகு பகவானும் உழைப்புக்கேற்ற வருமானத்தை வழங்கிருக்கிறாங்க. இந்த காலத்துல இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்யறது மூலமா உங்க சங்கடம் எல்லாமே நீங்கும். குலதெய்வ வழிபாட்டையும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க. பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லா வகையிலும் சாதகமான பலன் தான். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஜென்ம ராசிக்குள்ளேயே இப்ப இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மனசுல ஒரு படபடப்பு, வேகம், பயங்கிறது உண்டாக்குவார். இதனால இதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாயை வலுப்படுத்தக்கூடிய முயற்சி செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யறதும் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஆலோசனை கேட்க பாருங்க. எதையுமே கலந்து பேசிக்கிறது நல்லது. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் இந்த நேரம் கவனம் தேவைப்படுது. மற்றபடி கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதம் நிதானமா செயல்பட வேண்டிய கட்டாயம் தான். மனசுல பட்டது எல்லாமே உடனடியே செய்ய முடியும்னு கவலை ஒரு பக்கம் இருந்தாலுமே பொறுமையா கவனமா செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சாதகமான பலன் உங்களுக்கு தான். அதே மாதிரி தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு நெருக்கடிகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். உடல் நிலையில ஒரு சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். கவலைப்படாதீங்க. எதுலையுமே வேகம் வேண்டாம். பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். வருமானத்துல உங்களுக்கு எந்த தடையும் இந்த நேரம் இல்லை. வீணான பிரச்சனைங்கிறது உறவினர் வகையில் இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. வாகன பயணத்திலும் நிதானம் இருக்கிறது நல்லது. இயந்திர பணிகளை செய்யக்கூடியவங்களும் இந்த நேரம் நீங்க கவனமா செயல்பட தான் நல்லது. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும், கூட வேலை செய்யக்கூடிய பணியாட்களா இருக்கட்டும், கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது பல நெருக்கடிகள் இல்லாம செய்யும். குடும்ப உறவுகிட்ட முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த நேரம் பொறுமையா இருக்கிறது நல்லது. குழந்தைகள் மேல கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்ட பாருங்க. வியாபாரத்துல இந்த நேரம் புதிய முதலீடு செய்யறப்ப யோசித்து செய்யறது நல்லது. ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கிறதால செய்யக்கூடிய செயல்கள்ல தடுமாற்றம் குழப்பங்கிறது இல்லாம இருக்காது. பல நேரம் உங்க வார்த்தைகளாலே உங்களுக்கு சங்கடம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. கேது பகவான் கூடவே இருக்கிறதால எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி அவர் தருவார். வாழ்க்கைக்கேற்ற வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். தொடர்ந்து முழு கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் பிறந்திருக்குது. கார்த்திகை மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுன்னே சொல்லலாம். செய்யக்கூடிய செயலில் கவனமா இருங்க. குடும்ப நிலையிலுமே நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. வாக்குவாதத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்க. பழைய விஷயங்களை இந்த நேரம் பேசுறது வேண்டாம். வியாபார ரீதியா புதிய முதலீடு செய்யறப்ப நல்லா யோசிச்சு செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பூர்வீக சொத்து விஷயத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதையுமே சட்ட ரீதியாக எதிர்கொள்றது தான் நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனையை நீங்க மதிப்பளிக்கிறதும் உடன் பணிபுரியக்கூடியவங்களுடைய போக்கை நீங்க இந்த நேரம் நீங்க காட்டம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. நெருக்கடிகள் இருந்து நீங்க இனி நீங்க போறீங்கன்னு சொல்லலாம். சனி பகவான் உடல்நிலையில இனி பாதிப்பு சின்ன சின்ன வகையில ஏற்படுவாரு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. வாகனங்கள்லையும் நீங்க இந்த நேரம் கவனமா தான் இருக்கணும். கேது பகவான் உங்களுக்கு இந்த நிலையில சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். அரசு வழியில செய்யக்கூடிய முயற்சி உங்களுக்கு இந்த நேரம் சாதகமா இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மூல பத்திரம் புதிய சொத்து வாங்குறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுங்க. வீட்டில் 2 நேரமும் தீப வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.